வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ரா ஹைலைட்ஸை தான் பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த ராவில் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். மெயின் ஈவெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா உமன் டேக் டீம் மேட்ச் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா number one contender Penta versus Rusev, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா வர்சஸ் ரோக்ஸனா அவங்களுக்கான மேட்ச் இருக்குது. ஸோ இந்த வாரம் ராவ் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து நம்ம ஈட் ஜெய் ஊசோ தான் கொடுக்குறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன் நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள், இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ இதில் வந்து சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஸோ ஜெய் ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் வந்து நான் வெளியேறேன், நான் வந்து தனியாலாக இனிமேல் போராட போகிறேன் அப்படின்றத சொல்கிறாரு. ஸோ அங்கே வந்து சிஎம் பங்க் வந்துட்டு அவரும் அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ உன்னை வந்து நான் ரொம்பவே வரவேற்கிறேன். ஸோ நீ வந்து தனியாலாக போராட போகிறேன்னு சொல்கிற. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப பயணிக்க வேண்டியது இருக்கும், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்க வேண்டியது இருக்கும், எல்லார்ட்டையும் எல்லாரையும் சமாளிக்க வேண்டியது இருக்கும், சவால்கள் எல்லாம் சமாளிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றாரு. ஸோ எதற்கும் நான் தயார் அப்படின்ற மாதிரி அவர் ஜெய் ஊசோ வந்து சொல்லிடுறாரு. So main event Sunday Saturday night main ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உனக்கு எனக்கு மேட்ச் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக உன்னை வீழ்த்துவேன். ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல கேரியரு, நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு அப்படின்றத அவங்க ரெண்டு பேருமே பேசியிருப்பாங்க. ஸோ இதில் யார் வின் பண்ணுவாங்கன்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நல்ல ஒரு அருமையான தரமான மேட்ச் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்டர் கண்டெய்னர் சாம்பியனுக்காக பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் கண்டெய்னர் மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வர்சஸ் பென்டா இவங்களுக்கான மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கோம். பட் இங்கே டாமினிக் ஸ்டூரி அவருடைய வேலையை காமிச்சிருப்பாரு. எல் கிராண்டான அமெரிக்கானோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கெடு அடிச்சிருப்பாங்க, அடித்து டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கும் மேட்ச்சு. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோ வந்து யார் கூட மோதுறன்றது தெரியல. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வந்து திரும்பி ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அங்கே எல் கிராண்டா அமெரிக்கானை வந்து வெளியில் தள்ளியிருப்பாங்க ரூசோவும் அந்த பெண்டாவும் சேர்ந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டு பேக் ஸ்டேஜில் வர்றாரு. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தரமான மேட்ச். எனக்கு வந்து ஒரு நான் வந்து யாரு கூட இண்டிவிஜுவலாக இன்னும் மோதவே இல்லை. ஸோ சிஎம் பங்கு இல்லை ஜெய் ஊசோ இவங்க வந்து வின் பண்ணதுக்கப்புறம் நான் அவங்க கூட யாரு கூடயாவது வின் பண்ணி நான் என்னுடைய டைட்டிலை வந்து எடுப்பேன் அப்படின்றத அங்கே வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் இன்னொரு செக்மெண்ட் போயிருக்கும். கோபி கிங்ஸ்டன் அண்ட் கைசன் வாலர் அவங்க வந்து பேசுவாங்க. ஸோ இந்த டபிள்யூ டபிள்யூ நிர்வாகம் எங்களுக்கும் ஒரு திறமையான ஒரு மேட்சை வந்து இன்னும் நடத்தலை. ஸோ சேவியர் ரூட் வந்து பார்த்தீங்கன்னா காயத்தில் இருக்காரு, அவர் திரும்ப வந்ததுக்கப்புறம் டபிள்யூ டபிள்யூ டேக் டீமுக்காக நாங்களும் மோதுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின் பேலர் ஜேடி அவங்க வந்து ஆடம் பிரிஸ்ட் வந்து பேசுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா rematch W W tag team match வேணும் அப்படின்னு சொல்லுவார். பட் ஆடம் பிரிஸ் வந்து ஜேடி இன்னைக்கு வந்து உனக்கு கூட சேமஸோட மேட்ச் இருக்குது, அதை நீ வந்து போகும்போது ஸோ உங்களுக்கு நான் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு உமன் மேட்ச் இருக்கும். நம்ம நிக்கி பில்லா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மேட்ச்சுக்கு வந்திருக்காங்க. யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோக்ஷனா கூட மேட்ச் இருக்கும். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வாக்வீரை போட்டு இவங்க தாக்கியிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பில்லா வந்திருப்பாங்க. பட் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரோக்ஷனா கூட மேட்ச் செஞ்சிருப்பாங்க. பட் நிக்கி பில்லா வந்து இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் தோற்றுருப்பாங்க. ஏன்னா ராக்வீல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க நம்ம ரோக்ஷனாவுக்கு. அதன் மூலயமா பார்த்தீங்கன்னா ரோக்ஷனா வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க.
வின் பண்ணது இல்லாமல் அப்படியே நிக்கி பெல்லா வந்து அட்டாக் பண்ணுவாங்க நம்ம ராக்வீலு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வாக்வியர் அவங்க வந்து வந்துருவாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயே ஃபைட்டு நடந்திருக்காது. பட் ரெண்டு பேருக்குமே லுக்கு தான் முடிஞ்சிருக்கும். ஸோ இது என் என்னத்துக்கான அர்த்தம் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து உங்களுக்கான மேட்ச் இருக்குமான்றதை. அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே Jey Uso versus Jimmy Uso அவங்களுக்கான ஒரு பேச்சுவார்த்தை போகும். ஜோ ஜெய் ஊசோ வந்து ஜிம்மி ஊசோட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருப்பாரு. கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா நீ எப்பயுமே என்னுடைய பிரதர் தான், ஸோ நம்ம ஜெய் ஊசோஸ் எப்பயுமே வந்து இருக்கணும் அப்படின்றத அங்கே அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீம் வந்து திரும்பவும் ஃபார்ம் ஆயிருக்கும். அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடம் பிரீஸ் வந்து டாமினிக் ஸ்டீரியை வந்து தேடுவார். ஏன்னா இன்னைக்கு மேட்சை கெடுத்து விட்டான்ல, அதனால தேடிட்டு இருப்பாரு. அவன் வந்து எல்கிராண்டா அமெரிக்கானோட பேசிட்டு இருப்பான். அப்போ வந்து நம்ம ஆடம் பிரீஸ் வந்து சொல்லுவார், ஸோ நீ மேட்சை கெடுத்து விட்டேன்னு நினைக்காத, ஸோ வர்ற சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் தேர்ட் மேட்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்புறமா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த விஷன் டீம் வந்திருப்பாங்க. ஸோ பால் ஹேமன் பேசுவார். ஸோ செத்ரோலின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடையாது. ஸோ அவனுடைய பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா அவனுடைய டைட்டிலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இப்போ மோத போகிறானுங்க, Jey Uso C M Punk. So இதில் எவன் எடுத்தாலும் சரி அவங்க கூட பார்த்தீங்கன்னா நீ வந்து மோதலாம் அப்படின்ட்டு நம்ம பிரான் பிரேக்கருக்கு வந்து ரொம்ப அட்வைஸை கொடுத்துருப்பாரு. ஸோ இன்றைக்கி வந்து எல்ஏ நைட்டோட மேட்ச் இருக்குது. ஸோ அவனை வந்து நீ தோசை பண்ணுன்னு இருப்பார். ஸோ ரெண்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அடுத்து மோதலான்னு தான் இருக்குனானுங்க. யார் வந்து டைட்டில் எடுக்கிறானுங்களோ சிஎம் பங்கோ இல்லை ஜெய் ஊசோ அவங்களோட பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டும் மோதலான்னு தான் இருக்கிறான், பிரான் பிரேக்கரும் மோதலான்னு தான் இருக்கான். ஸோ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஸோ எவனுக்கு இந்த டைட்டில் வந்து நிற்கும்ன்றது தெரியல. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் தான் வின் பண்ணியிருந்தார். ஸோ எல்ஏ நைட் வந்து தோத்துட்டாரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே சஜ்மெண்ட் டீம் வராங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேமஸோட மேட்ச் இருக்குது. ஜேடி வந்து தனியாளாக மோதுறாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பின்பாளர் அவருடைய வேலையெல்லாம் காட்டியிருப்பார். அது மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடி வந்து சேமஸை வந்து ஈஸியாக வின் பண்ணியிருந்தான். ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான டேக் டீம் வந்து உறுதியாயிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம main event match women tag team match வந்து நடக்குது. யாருடைய பார்த்தீங்கன்னா பெய்லி லயரா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் பிளேயர் அலெக்சா பிளீஸ் அவங்கள எதிர்த்து வந்து மேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் பிளேயர் அவங்களுடைய லாக்கை போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்சா ப்ளீஸ் சார்லட் பிளேயர் ரெண்டு பேருடைய கூட்டணி மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து அவங்களுடைய வெற்றியை வந்து இங்கே பதிவு செஞ்சுட்டாங்க. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைட்டிலை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. நம்ம லயகரா அண்ட் பெய்லி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டேக் டீம் உருவாயிருந்தது. பட் ஒரு தோல்வி தான். அங்கே வந்து குபிக்கி வாரியர்ஸ் வந்திருந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் அடிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு உமன் டேக் டீம் மேட்ச்சு தரமாக இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.